இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லி இந்த ஒரு வீடியோ இன்னைக்கு ஸ்டார்ட் பண்றேன். இன்னைக்கான ஒரு வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது, நீங்க ஒரு விஷயத்தில் ஒரு இடத்துல முதலீடு பண்ணணும், அது நாளைக்கு உங்களுக்கு பல மடங்கு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம கௌதம் அவென்யூ கூடுவாஞ்சேரியிலேருந்து மூணு கிலோமீட்டர்ல காயரம்பேடு அப்படின்ற இடத்துல இந்த ஒரு இடம் சேல்ஸ்க்கு இருக்குங்க. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை வசதிகளும் இடத்தை சுத்தி இருக்குங்க. ஸ்கூலா இருக்கட்டும், இல்ல காலேஜா இருக்கட்டும், இல்ல பஸ் ஸ்டாப் வசதியா இருக்கட்டும், இல்ல ஷாப்பிங் பண்ற இடமா இருக்கட்டும்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயம் இந்த இடத்துல இருக்குங்க. இந்த மனை பஞ்சாயத்து அப்ரூவோட இருக்கிறதால டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் வந்து பாத்தீங்கன்னா
ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு தாங்க.
நியரஸ்ட் ஏரியான்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ரொம்ப கிட்ட சொல்லணும் அப்படின்னா எஸ்ஆர்எம் காலேஜா இருக்கும். இல்லைன்னா இன்னும் ஈஸியா சொல்லணும் அப்படின்னா இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்கான விஷயம்னா நம்மளுடைய Kilambakkam பஸ் ஸ்டாண்டு தாங்க. அது ஜஸ்ட் த்ரீ கிலோமீட்டர்ஸ்லயே நியரஸ்ட் ஏரியாவில் இருக்குங்க. நீங்க இந்த இடம் வாங்கி வீடு கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பஸ் வசதிகள் அனைத்தும் ரொம்பவே கிட்ட இருக்குங்க. நீங்க டி நகர் போகணும் இல்ல பிராட்வே போகணும்னு சொல்லி நீங்க பஸ் எங்கேயுமே அலைய வேண்டியது இல்லைங்க. நம்ம குடுவாஞ்சேரியிலேருந்து நியரஸ்ட் ஏரியாவிலே உங்களுக்கு பஸ் ஸ்டாப் வசதி இருக்குங்க. இந்த வீடியோலயே நான் உங்களுக்கு இதோட பிளானை நான் ஆட் பண்ணி கொடுத்துருக்கேங்க. ஸோ வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதா இல்லை அப்படின்னாலும் நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நீங்க புக் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Bye friends.